Okay okay Kamala aunty, நல்லா நலம் நலமறியாவல். எல்லாம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ்ப்பா. பாட்டிமா தாத்தா இருக்காரா இறந்துட்டாரா? இருக்காரு இருக்கார், தாத்தா இருக்காருடா. உன் பேர் என்னடா செல்லம்? உங்கள் தோழி ராஜலட்சுமி எங்கே? எங்கே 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 என்று தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை. கண்ணாடி மாட்டிக்கிட்ட இருக்கு பாட்டிமா. ஆமாம், கண்ணாடியை மாற்றிடலாமா, தூக்கிடலாமா கண்ணாடி?
பாட்டிமா, என்னோட பேர் அன்ஸ்கா அன்சியாவா அன்சியாவா ரெட்டி. நான் தமிழ் பேராசிரியராக பணிபுரிகிறேன் இருக்கேன் அரசு கல்லூரி. அப்படியா செல்லம், ரொம்ப thank you தங்கக்குட்டி. அரசு பள்ளியில். எந்த ஊர் தங்கம் நீ? நான் அன்சியா, அன்சியா தானா? Super super name, super super name. லைவை முடிச்சிடலாமா சகிமா? எனக்கு தூக்கம் எல்லாம் மீறிட்டு போகுது. பாட்டிமா, என்னோட பேர் அன்சுகா. பாட்டிமா, நீங்கள் பார்க்குறதுக்கு என்னோட அம்மாவோட பாட்டி மாதிரியே பார்க்கலாங்க. ம். ம்.